ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சுவாமி நாதா சுவாமி சரணமையா சுவாமி
அம்மா பார்வதா,
மன்னா கோலமது தாச்சாரிலோ ஏ புண்ணியரே சுவாமி மல்லிகை மலரை கொண்டு மன்னா மலர் ஏற்பாடு செய்தேன் இந்த மங்கையாலோ சுவாமி பலகாரிந்த மலர். சுவாமி தங்களது திவ்ய பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை கோங்கு இதுவா சேர்ந்து சொல்லக்கூடிய ஆயிரம் ஆயிரம் வாசனாதி மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் பாதம் கழுவி பட்டு பீதாம்பரத்தால் துடைத்து கொண்டு வந்த மலர்களாம் நாங்கள் பாதத்தை குமித்து இந்த உமா பார்வதி சக்தியாகப்பட்டவர் அநேக கோடி நமஸ்காரம் சுவாமி.
கன்னிய பார்வதா, ஆஹா சரி, ஆஹா ஆஹா சரி, பேஸ். கன்னியம்மா பார்வதா, கணவனுடைய பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றும் என்னுடைய இடபாகத்தில் சுகசேமத்துடன் வாழக்கிழமை.
நாதா சுவாமி. அப்படியா சுவாமி?
உண்மைதான்.
வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் வையகத்தில் கோடான கோடிக்கால வாழ்ந்திருப்பேன்.
உண்மைதான்.
இன்று மட்டுமல்ல, எத்தனை யுகம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சிவன் அதாவது உங்களுடைய இடது பாகத்திலே சிவன் பாதி சக்தி பாதியாக அவதரித்து என்றென்றும் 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 நாம பிரியாதபடிக்கு இருக்க வேண்டும்.
சக்திபாதி இருக்க வேண்டும்.
தங்களுடைய அதாவது வாக்கே சித்தமாக அமையட்டும். அப்படி இருந்தாலும் சுவாமி, அந்த புறத்தில் இருந்த சக்தி பீடத்தில் இருந்த அந்த சக்தியை அழைத்த காரணம் என்ன சுவாமி?
சரி கன்னிய பார்வதா, நமக்கு தினந்தோறும் என்ன வேலை?
சுவாமி என்ன வேலை?
மக்களுக்கு படியளக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான்
அதனால உன்னை அழைத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு படியளக்க போகலாம் என்று சொல்லி உன்னை நான் அழைத்தேன் பெண்ணே.
சுவாமி.
ஆஹா,
இது என்னை அழைத்து சொல்லிவிட்டு தான் போக வேண்டுமா?
உண்மைதான் உண்மைதான்.
அப்படியா?
கட்டிய மனைவி இடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனா போற காரியம் ஜெயமாகும்.
அப்படியா சுவாமி?
ஆமா,
அப்படி என்றால் பார்த்து பதனமாக சென்று வாருங்கள்.
சென்று வருகிறேன், நேரம் ஆகிக்கொண்டு வருகிறது.
ஆகட்டும்.
இதோ நான் படியளந்து வருகிறேன்.
சுவாமி நாதா.
சுவாமி மன்னா.
கண்ணே, ஏன் போய்வார் என்று ஏன் மறுபடியும் என்னை அழைக்கக்கூடிய காரணம்?
அப்படியா சுவாமி? இதோ என் மனதிலே ஒரு சந்தேகம் சுவாமி.
சந்தேகமே இருக்கக்கூடாதே. சந்தேகம் என்பது பெரிய நோவில்லவா?
அப்படியா சுவாமி?
உண்மைதான். என்ன சந்தேகம்?
நானும் இன்னைக்கு கேட்கலாம், நாளை கேட்கலாம், நாளை மறுநாள் கேட்கலாம் என்று சொல்லி எத்தனையோ நாள் எத்தனையோ நாள் கேட்கலாம் கேட்கலாம் என்று சொல்லி மனதிலே மனக்கோட்டை கட்டியிருந்தேன்.
சரி சரி,
ஆனா கேட்பதற்கு முன்பதாக கண்ணே பார்வதான படியளந்து வரேன் என்று சொல்லி வாசலை தாண்டி விடுறீங்க.
உண்மைதான். ஆஹா
போற கணவரை ஆணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சுபகாரியத்துக்கு போறவங்களை கூப்பிட்டா காரியம் ஜெயம் பெறாது என்று சொல்லி நானும் விட்டு விடுவது.
ஆஹா சரி.
அதனால இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டீங்க சுவாமி.
ஆஹா, என்ன காரணம்?
என் மனதில் கூடிய சந்தேகம் என்ன தெரியுமா?
ஆஹா,
அந்த சந்தேகத்துக்கு தக்க பதிலையும் விடையும் சொல்லிவிட்டு பிறகு நீங்க படியளக்க போலாம்.
அப்படின்னா சீக்கிரம் கேள், நான் சொல்லிவிட்டு போகிறேன்.
அப்படியா? போடுங்க போட்டியா. ஐயா, இந்த உலகத்துல முதல் தெய்வம் யாருங்க? கூறுங்க சுவாமி. உலகத்தில் முதல் தெய்வம் சுவாமி, உலகத்தில் முதல் தெய்வம் ஏ உத்தமரே கூறும்
கன்னியமா பார்வதி எப்படி?
சுவாமி. மன்னா, இந்த உலகத்திலே முதல் தெய்வம் யாரு?
ஆஹா,
ஆக்கள் அடைத்தல் படைத்தல் தேவாதி தேவர்களாம் அதிபதியாக கூடிய தேவேந்திர மன்னன் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
உண்மைதான்.
ஆனா யாரை கேட்டாலும் நான் தான் நான் தான் நான் தான் என்று சொல்றாங்க.
ஆஹா,
ஆனா இந்த உலகத்திலே முதல் கடவுள் யாருன்னு எனக்கு இன்னும் தெரியல.
அப்படியா?
இதுக்கு தக்க பதிலை சொல்லிட்டு பிறகு நீங்க படியளக்க போகலாம்.
படியாக போலாம், போட்டுக்கு படிக்கிறது.
உண்மைதான்
பெண்ணே, உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரம ஜீவன். பெண்ணே, உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரம ஜீவன். இந்த உலகத்தில் முதல் தெய்வம், இந்த உலகத்தில் முதல் தெய்வம் இந்த உத்தம பரம ஜீவன். கன்னிய பார்வதா, உலகத்திலேயே முதல் கடவுள் உத்தம பரமேஸ்வரன் தான்.
சுவாமி. அப்படியா நாதா?
உண்மைதான். நான் தான் பெரியவன்.
அப்படியா?
உண்மைதான்.
படியளக்க சென்று வருவீங்களா?
சந்தேகம் தீர்ந்து விட்டதுல படியலுக்கு போய் வருகிறேன்.
தீர்ந்தது, போயிட்டு வாங்க. ஓ மன்னா.
பெண்ணே உமா பார்வதா, மறுபடியும் என்ன சந்தேகம்?
சுவாமி. அப்படியா சுவாமி?
மறுபடியும் அழைக்கக்கூடிய காரணம்?
உலகத்துல முதல் தெய்வம் நீங்க தாங்க. நீங்க இருக்கட்டும் சுவாமி, எனக்கு இன்னொரு சந்தேகங்க.
உண்மைதான். மறுபடியும் சந்தேகமா?
உண்மைதான் சுவாமி.
என்ன சந்தேகம்?
அதாவது பகலிலே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான் யாரு? இரவிலே வெளிச்சம் தரக்கூடிய சந்திர பகவான் யாரு?
இதை சொன்னால் போகலாம். பகலிலே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான் என்னுடைய வலதுபுறம் இருக்கக்கூடிய நேத்திரம், என்னுடைய வலது நேத்திரம். இரவிலே வெளிச்சம் தரக்கூடிய சந்திரன் எனது இடது நேத்திரம்.
சூரியனும் சந்திரனும் நீங்க தான்.
நானே தான்.
அப்படியா?
வலது கண்ணு இடது கண்கள்.
சுவாமி, அப்படி இருந்தாலும் எனக்கு இன்னொரு சந்தேகங்க.
என்னம்மா சந்தேகம்?
சுவாமி, இந்த ஆகாயம் என்பதாரு, இந்த பூமி என்பதாரு?
ஆகாயம் என்பது ஆண் நான், பூமி என்பது ஒரு பெண் நீ.
அப்படியா?
உண்மைதான்.
அப்பயும் ஆம்பளைங்க மேல பொம்பளைங்க கீழே தான். ஆண்களுடைய கர்வமே இதுதான்.
ஆமா.
ஆகட்டும் சுவாமி, இருந்தாலும் இன்னும் 10 கேள்வி கேட்பேன்.
இருந்தாலும் சரி,
அந்த 10க்கும் தக்க விடையை சொல்லணும்.
அப்படியா?
உண்மைதான்.
கேளுங்கள்.
அப்படியா சுவாமி? ஒன்றென்றால் என்ன?
ஒன்று என்றால் உலகம். ஒன்று என்றால் உலகம்தான் ஒன்று.
அப்படியா?
ஆமா.
இரண்டிற்கு விளக்கம்?
இரண்டு என்பது சந்திரன் சூரியன் இரண்டு.
மூன்றிற்கு விளக்கம் என்ன?
மூன்று மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று.
அப்படியா?
ஆமா.
நான்கிற்கு விளக்கம் என்ன?
நாலு திசைகள் நான்கு.
ஐந்திற்கு விளக்கம்?
அஞ்சு பஞ்சபூதங்கள் ஐந்து.
ஆறிற்கு விளக்கம்?
ஆறு என்பது நமது மகன் முருக பெருமாளுக்கு சிரமே ஆறு.
அப்படியா?
ஆமா.
ஏழிற்கு விளக்கம் என்ன?
ஏழு என்பது ஏழு சக்தி கன்னிமார்கள் ஏழு.
சுவாமி, எட்டிற்கு விளக்கம் என்ன?
எட்டு திக்குகள் எட்டு.
அப்படியா?
ஆமா.
சுவாமி, ஒன்பதிற்கு விளக்கம் என்ன?
ஒன்பது என்பது ஒன்பது நவகிரகங்கள் ஒன்பது.
அப்படியா?
ஆமா.
சுவாமி, பத்திற்கு விளக்கம் என்ன?
10 என்பது தென்னிலங்கை ராவணனுக்கு சிரம் 10.
10.
உனது அண்ணன் பரந்தாமனுக்கு அவதாரமே 10 அவதாரம்.
அப்படியா?
ஆமா.
எப்படி எப்படி?
உனது அண்ணன் பரந்தாமன் இருக்கின்றானே வைகுந்த வாசன், என்னுடைய மைத்துனன், அவருக்கு அவதாரமே 10 அவதாரம்.
பெருமை பீத்த கலையமா திறந்து பார்த்தா ஓட்ட கலையமா மூடம் தான் தான் பருமை தானே பேசிக்குவானா. இவ்வளவு நேரம் உலகத்துல முதல் தெய்வம் நான் தான் நான் தான் நான் தான் பீத்திட்டே மாப்பிள. இப்ப கடைசியா உன் வாயிலே வந்துருச்சு பாத்தியா உண்மை.
எப்படி?
இப்ப 10 10க்கு என்ன அவதாரம் சொன்னீங்க?
10க்கு உனது அண்ணன் அவதாரம் 10.
10ன்னு சொன்னீங்கல்ல. உலகத்துல முதல் தெய்வம் யார் தெரியுமா?
யாரு?
நீங்க கிடையாது.
யாரு?
உலகத்துல முதல் தெய்வம் நீங்க கிடையவே கிடையாது.
நான் தான் பெரியவன், யாருமே கிடையாது.
அப்படியா?
நான் தான் முதல் கடவுள்.
உலகத்துல முதல் தெய்வம் யார் தெரியுமா?
யாரு?
சுவாமி, வாங்க சொல்றேன். ஐயா, உலகத்துல முதல் தெய்வம் கண்ணனே, கோபால கண்ணனே.
உனது அண்ணனா?
எங்க அண்ணன். ஐயா, உலகத்தில் முதல் தெய்வம். ஐயா, உலகத்தில் முதல் தெய்வம்.
எப்படி யாரு முதல் கடவுள்?
சுவாமி, உலகத்துல முதல் தெய்வம் யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணன் கோபால கண்ணன், ஆதி நாராயணமூர்த்தி. எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் மாய கண்ணன் தான் கோபால கண்ணன் தான்.
பைத்தியக்காரி, அடக்கு வாயே.
ஏங்க
யாரை பத்தி யாரை சொல்லுகிறார்? யாரு உங்க ஒன்னை எப்படி பெரியவன், உங்க ஒன்னை எப்பேற்பட்டவன் தெரியுமா?
யாரு கேட்டேன்? ஏன் எப்படி அப்படிங்க?
அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் நல்லவனா? அவன் நல்லவனே கிடையாது. அவன் ஓகே சொல்ற பாக்குறியா?
இருந்தா தானே சொல்லுவேன்.
எடுத்தோடு எடுத்தோடு நாரிட்டும்.
அடி மார்கழி மாதங்கண்ட தப்ப கொட்டி பிச்சை எடுப்பாங்க. அடியே கோபால கண்ணண்டி, அடி மார்கழி மாதங்கண்ட தப்ப கொட்டி பிச்சை எடுப்பாங்க. அடியே கோபால கண்ணண்டி.
ஏங்க படியெல்லாம் போறீங்க, போங்க, போயிட்டு வாங்க.
போய் வர போய் வர. ஏ நிறுத்தப்பா. ஆமா எங்க
ஏங்க வாயே பேசுறோம், படியலுக்கு போயிட்டு வாங்க.
இரு, உங்க அண்ணனை சொன்னா மட்டும் இவ்வளவு.
சரி, நான் போயிட்டு வரேன், அடுப்புல பால் இருக்குது.
வா, உங்க ஒப்ப மூட்டை நினைச்சா மட்டும் உனக்கு அவ்வளவு கோபம் வருது இல்ல?
எங்க வாடுற?
அவன் வராத பண்ண
உங்க அண்ணன் எப்பேற்பட்டவன்? மார்கழி மாசம் பெத்தாசி மாசம் கண்டா தப்ப கொட்டி பிச்சை எடுக்கிறான் படும் பாவி. உங்க அண்ணனை போய் பெருசுன்னு சொல்றியே, உங்க அண்ணன் ஓய்க்குது இல்ல?
யாரு யாரு?
அவன் ஓய்க்குதுமா?
எங்க அண்ணன்.
மாதி மாதம் சங்கு பௌ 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 சங்கு ஊதிக்கிட்டு பிச்சை எடுத்து வாங்கி தங்குறான்.
எங்க அண்ணன் தான். தெரிஞ்சுதானே வந்து பொண்ணு கட்டிட்டு வந்த? தெரிஞ்சுதானே கட்டிட்டு வந்த?
நல்லவன் சொல்லி கட்டுனேன். இப்பதானே தெரியுது அவனுடைய அந்த வேலை.
எங்க அண்ணன் தான் தாத்தா பையன், தப்பு கொட்டி தாத்தா பையங்கிற.
ஆமா, என்ன பத்தி எந்த கண்மையோடு தவறு கிடையாது.
நீ ஓகேமா? யாரு?
நான் ஓய்க்கிதமானவன், தவறு இல்லாதவன், தப்பு செய்யாதவன் நான்.
அடி
இங்க பாரு, வேண்டான்னு பாக்குறேன். எடுத்து விட்டோம்னா நாரி நாரி போட மாப்பிள.
கிடையாது. என் மீது எந்த தவறுமே கிடையாது. நீ எதை பத்தி சொல்ல போற?
ஏமா எடுத்து விடுமா நாரிட்டும்.
நீ எதை பத்தி சொல்ல போற? என்னால எந்த தவறுமே கிடையாது.
அப்ப மட்டும் பேச மட்டும் பேச நம்ம உள்ளமாயா விடலாமா மாப்பிளைய?
விடக்கூடாது.
போடு போட்டீங்க. எடுப்பதெல்லாம் அண்ணன் காவடி, சாமி படுப்பதெல்லாம் தாவரம் சத்தடி.
அப்படி
எடுப்பதெல்லாம் அண்ணன் காவடி, நீ படுப்பதெல்லாம் தாவரம் சத்தடி. இதை விட கவலங்கள்
படியலுக்கு போய் வருகிறேன்.
இந்த உலகிலும்.
படியளக்க சென்று வருகிறேன். படியளக்க சென்று வருகிறேன்.
எங்க போறேன்னு?
படியளக்க போறேன்.
இங்க வாங்க, அங்க சொல்றேன். எங்க அண்ணன் தான் தாச பையன், தப்ப கொட்டி தாச பையன், சங்கு எடுத்துக்கிறான், சங்கு சம்பட்டி எடுத்துக்கிறான், அவன் பாட்டுக்கு போறான். மார்கழி மாசம், புரட்டாசி மாசத்துல. நீ ஓகேமா? இல்ல, நீ ஓகேமான்னு கேக்குறேன்.
அதானே.
ஏய், எங்கடி போயிட்ட?
என்னால என்னடி தவறு?
உன்னால தவறா?
என்ன தவறு?
இல்ல, தை மாசம் கார்த்திகை மாசம் பிறக்கறதுக்கு இல்ல. என் பையன் இருக்கிறான், யாரு? ஆறுமுகன்.
ஆமா.
அவன் காவடி இருக்குத காவடி.
ஆமா.
அவன் காவடி எடுத்துக்கிறது. இன்னொரு அண்ணன் காவடி. ஒரு பக்கம் பழைய டேசாவெல்லாம் பொறுக்கி வச்சுக்கிறது, ஒரு பக்கம் பழைய துணிங்கெல்லாம் பொறுக்கி வச்சுக்கிறது. எதுக்கு? ஒரு சோத்துக்கு ஒரு குண்டா, குழம்புக்கு ஒரு குண்டா, நீ தண்ணிக்கு ஒரு குண்டான்னு ஒரு பக்கம் குண்டா அடிக்கிறது, ஒரு பக்கம் பழைய துணி அடிக்கிறது. எடுத்துக்கிட்டு எப்படி போறது?
எப்படி?
கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
கந்தனுக்கு முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
அப்படி என்றால்?
அப்படி பழைய துணி பொறுக்கி வச்சுக்கிட்டு கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரான்னு ஊர் ஊரா, ஊர் ஊரா பிச்சை எடுத்து தின்னுபிட்டு கஞ்சாம் நீட்டி போட்டுட்டு போதையில எங்க சத்திரம் கிடக்குது, எங்க சாவடி கிடக்குதுன்னு தெரியாத நீ பாட்டு போய் போதையில விழுந்து கிடந்துட்டு வர நீ எங்க நம்ம பெருமை நீ இலக்கணமா பேசுற.
உங்க அண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? உங்க அண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன?
ஆ? என்ன பண்ணான் தெரியுமா? அடி உசுரோட கோழி குஞ்சு மசுரோட தென்னை வட்டி கொண்டடி.
அடே.
அடே கோபால கண்ணண்டி.
ஏங்க, சரியாக போங்க.
இரு போறேன். என்ன உங்க அப்படி சொன்ன மாதிரி உனக்கு இவ்வளவு ஓட்டம் வருது? அடி உசுரோட கோழி குஞ்சு மசுரோட தென்னை வட்டி கொண்டடி. அடே கோபால கண்ணண்டி.
போயிட்டு வாங்க.
அடே.
யாராவது போயிட்டு வாங்க.
அடி உசுரோட கோழி குஞ்சு. அடி உசுரோட கோழி குஞ்சு. மசுரோட தென்னை வட்டி கொண்டடி. உங்க அண்ணனை பத்தி சொன்னா உனக்கு ரோசம் வருதுல்ல? ஒரு 50 ரூபா கொடுத்தா கடையில பொசுக்கி வெட்டி கறி வெட்டி தர மாட்டாங்க.
அதானே. என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் சுத்தம் பண்ணி கொடுத்துருப்பேனே.
உசுரோட கோழி குஞ்சு தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு மசரோட திங்கிறாங்க உங்க அண்ணன். உங்க அண்ணனை பத்தி எங்கண்ணன் தான் பெருசுன்னு சொல்றீங்க?
அண்ணனை தான் பெருசு.
உங்க அண்ணன் அவ்வளவு பெருசா?
ஏங்க, என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணன் ஒரு தவறு செய்திருப்பாரு, நீங்க ஒரு தவறு செய்திருப்பீங்க. ஆனா இப்ப சொல்றேன், உலகத்துல முதல் தெய்வம் நீங்களும் கிடையாது, எங்க அண்ணனும் கிடையாது. இந்த உலகத்துல முதல் தெய்வம் யார் தெரியுமா?
யாரு?
இந்த சக்தி உமா பார்வதி நானே முதல் தெய்வம்.
அடே.
இவளை நினைத்தா எனக்கு சிரிப்பு தான் வருகிறது.
ஏன் சாமி?
நீ உப பார்வை, நீ காலாட சோரம் செய்யக்கூடியவ. என்னுடைய இடபாகத்துல இருக்கிற நீ எப்படி நீ எனக்கு மேல பெருசாக முடியும்?
சுவாமி,
சிவன் இல்லைன்னா சக்தியே இல்லையே.
சக்தி இல்லைன்னா சிவன் கிடையாது.
சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
பெண் இல்லை, ஆண் இல்லை.
இந்த ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை.
இந்த ஆணா பெண்ணுக்குள் அடக்கம்.
ஆணுக்கு பெண் அடக்கம்.
யாரு?
ஆணுக்கு பெண் அடக்கம்.
சக்தியால் படைக்கப்பட்டவன் நீ ஆண், சக்தி தான் பெரியவள்.
முடியாது. என்னுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடியவள் நீ, காலாட சோரம் செய்யக்கூடியவள். எனக்கு என்னுடைய இடப்பாகத்தில் இருக்கக்கூடிய மனைவி.
அதனால அடே ஈசா.
நான் தான் பெரியவன். அடா ஈசாவா? கட்டிய கணவன் பாராமல் படிக்கு என்னை பார்த்து அடா ஈசான்னு சொல்கிறாயே. சண்டாளி, படுபாவி, நயவஞ்சகி. என்னுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய ஆணுவமா ஆணுவத்தால கருவத்தால கட்டின கணவனை அடா ஈசான்னு சொன்னாயே. இனிமேல் என்னுடைய இடபாகத்தில் உனக்கு வேலை கிடையாது.
பிறகு?
வேலை கிடையாது. இதோ பூலோகம் சென்று பூலோகத்தில் எல்லா படாரி அம்மாவை நீ ரோகம் எடுத்து ஓராண்டு காலம் கழித்து பிறகு வந்து என்னுடைய இடப்பாகம் சென்று பிடி சாபம்.
ஐயோ மன்னா! இதோ எப்பொழுது கட்டிய கணவனை அடே ஈசா என்று சொன்னாயோ, இன்று முதல் என்னுடைய இடது பாகத்தை விட்டு பூலோகத்திலே அது எல்லையில போய் அமர்ந்து எல்லப்பிடாரியா பிறப்ப அப்படின்னு சாபத்தை கொடுத்துருக்கிறீங்க.
சரி.
நான் எப்போ உங்களை இடது பாகம் வந்து சேர்கிறேனோ அது வரைக்கும் சித்தர் பத்தர் யாருக்கு எந்த வரம் கொடுத்தாலும் பலிகாடு போட்டு புடி சாபத்தை.
சாபத்தை.